வணக்கம். வரலாற்று சிறப்புமிக்க சாதனையை நிகழ்த்தியுள்ளது பாரதம். யூனிஃபைட் பேமெண்ட் இன்டர்ஃபேஸ் எனப்படும் UPI நமது நாட்டின் டிஜிட்டல் பண பரிவர்த்தனையை வேறொரு தளத்திற்கு கொண்டு சேர்த்த தொழில்நுட்பமும் வளர்ச்சியடைந்த நாடுகள் கூட ஆச்சரியத்தோடு பார்க்கும் நமது UPI பணப்பரிவர்த்தனை முறையை இனி இலங்கையிலும் மொரிசியஸிலும் பயன்படுத்த முடியும். அதற்கு தொடக்கம் குறித்துள்ளார் பாரத பிரதமர் நரேந்திர மோடி. இலங்கை, மௌரிசியஸ் ஆகிய இரு நாடுகளுக்குமே இந்தியாவுடன் மிக நெருங்கிய உறவு உள்ளது. வரலாறு, கலாச்சார ரீதியான உறவு உள்ளது. இலங்கை ராமாயணத்தோடு தொடர்புடைய பகுதி மட்டுமல்ல, அதற்கு மேல் சோழ பேரரசில் இந்தியாவின் பாகமாக இருந்துள்ளது. பிரிட்டிஷ் ஆட்சி காலத்தில் இந்தியாவின் பாகமாக இருந்துள்ளது. பாண்டிய மன்னர்கள் காலத்தில் இந்தியாவின் பாகமாக இருந்துள்ளது. எல்லாவற்றுக்கும் மேலாக மிக அருகாமையில் அமைந்துள்ள ஒரு நாடு என்பதால் காலாகாலமாக இரு நாடுகளிலும் உள்ள மக்களிடையே வர்த்தகம் உட்பட எல்லா விஷயங்களிலும் பரஸ்பர ஒத்துழைப்பு இருந்து வந்துள்ளது. சீனா இலங்கையை பயன்படுத்தி இந்தியாவிற்கு எதிரான நகர்வுகளை மேற்கொள்ள முயற்சித்திருந்தாலும் அவற்றையெல்லாம் மீறி இலங்கையுடன் நல்ல நட்பை தொடர்ந்து வருகிறது பாரதம். தற்போதைய இலங்கை அரசு இந்தியாவுடன் மிக நெருங்கிய நட்பை கொண்டுள்ளது. எழுபத்து நான்கு சதவிகிதம் சிங்களர்களும் பதினைந்து சதவிகிதத்திற்கும் மேல் தமிழர்களும் உள்ள ஒரு நாடாகும் இலங்கை. அங்கு எழுபது சதவிகிதத்திற்கும் மேல் புத்த மத நம்பிக்கையாளர்களும் பதிமூன்று சதவிகிதத்திற்கும் மேல் இந்து மத நம்பிக்கையாளர்களும் ஒன்பது சதவிகிதம் பேர் இஸ்லாமிய மத நம்பிக்கையாளர்களாகவும் ஏழு சதவிகிதம் பேர் கிறிஸ்து மத நம்பிக்கையாளர்களாகவும் இருக்கிறார்கள். எனவே கலாச்சாரப்படி பார்த்தாலும் புத்த மதமும் இந்து மதமும் உருவானது இந்தியாவில்தான். இந்து கடவுள்களை வழிபடும் புத்த மத நம்பிக்கையாளர்கள் உள்ள நாடுமாகும் இலங்கை. எனவே கலாச்சார ரீதியாக மிகவும் நெருங்கிய தொடர்பை கொண்டுள்ளது அந்த நாடு. இந்தியாவில் அதிக அளவில் முதலீடுகள் செய்யும் ஒரு நாடாகவும் உள்ளது மௌரிசியஸ். அறுபத்து ஏழு சதவிகிதம் இந்திய வம்சாவளியினர் இருக்கக்கூடிய ஒரு நாடாகும் மௌரிசியஸ். இந்தியா மௌரிசியஸ் இடையே எந்த அளவு பிணைப்பு உள்ளதென்று இதிலிருந்தே புரிந்து கொள்ள முடியும். அங்கு நாற்பத்து ஒன்பது சதவிகிதம் பேர் இந்து மதத்தினராகவும் முப்பத்து மூன்று சதவிகிதம் பேர் கிறிஸ்தவர்களாகவும் பதினேழு சதவிகிதம் பேர் இஸ்லாமியர்களாகவும் உள்ளார்கள். எனவே இந்தியர்களுக்கு மிக அதிக செல்வாக்குள்ள ஒரு நாடாகும் மௌரிசியஸ். அதனால் இந்தியாவோடு கலாச்சார ரீதியாகவே மிக நீண்ட உறவை கொண்டுள்ள இரண்டு நாடுகளாகும் மௌரிசியஸும் இலங்கையும். அப்படிப்பட்ட இரண்டு நாடுகளும் இப்போது இந்தியாவின் UPI பேமெண்ட் சிஸ்டத்தை பயன்படுத்த தொடங்கியுள்ளன. பிரதமர் நரேந்திர மோடி, இலங்கை அதிபர், மௌரிசியஸின் பிரதமர் ஆகியோர் கலந்து கொண்ட வீடியோ கான்பரன்சிங் மூலமாக UPI அறிமுகம் செய்யப்பட்டுள்ளது. மௌரிசியஸில் அதோடு ரூபேயின் கார்டு சேவைகளும் தொடங்கப்பட்டுள்ளன. பிரதமர் மோடியின் தலைமையில் இந்த தொடக்க விழா நடந்த பின்பு இலங்கை மற்றும் மௌரிசியஸில் இருந்துள்ள இந்திய குடிமக்கள் UPI சேவையை பயன்படுத்தி பணப்பரிவர்த்தனை செய்துள்ளார்கள். இந்தியா மௌரிசியஸ் இடையான வரலாற்று சிறப்புமிக்க உறவில் இது ஒரு முக்கியமான மைல்கல் என்றும் இதில் பங்கு பெற முடிந்தது மிகுந்த மகிழ்ச்சி அளிப்பதாகவும் மௌரிசியஸ் பிரதமர் கூறியுள்ளார். கலாச்சாரம் மற்றும் வர்த்தக ரீதியாக மிக வலுவான உறவு இந்தியாவிற்கும் மௌரிசியஸிற்கும் இடையே நிலவி வருகிறது என்றும் இப்போது அது அடுத்த நிலைக்கு உயர்ந்துள்ளது என்றும் மௌரிசியஸ் பிரதமர் கூறியுள்ளார். இனி இலங்கைக்கும் மௌரிசியஸிற்கும் பயணம் செய்யும் இந்தியர்கள் UPI சேவையை பயன்படுத்தி மிக எளிதாக பணப்பரிவர்த்தனை செய்ய முடியும் என்பது இதன் தனிச்சிறப்பாகும். அதேபோல மௌரிசியஸில் இருந்தும் இலங்கையிலிருந்தும் இந்தியாவிற்கு வருபவர்கள் UPI சேவையை பயன்படுத்தி பணப்பரிவர்த்தனை செய்ய முடியும். அதேபோல மௌரிசியஸில் உள்ள வங்கிகள் ரூபே அமைப்பின் மூலமாக கார்டுகளை வழங்க முடியும். அதன் மூலம் இந்தியாவிலும் மௌரிசியஸிலும் பணப்பரிவர்த்தனை நடத்த முடியும்.
இரு நாடுகளுக்கும் இடையான உறவை மேம்படுத்தவும் சுற்றுலாவை மேம்படுத்தவும் இது கூடுதல் பலனளிப்பதாக அமையும். சில தினங்களுக்கு முன்பு பிரான்சும் இதுபோன்று U P I அமைப்பிற்கு அனுமதி அளித்திருந்தது குறிப்பிடத்தக்கது.